Hi learners, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 6th ஜாகிரஃபியில் தேர்ட் டேர்மில் ரெண்டாவது லெசன் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டேர்மும் செகண்ட் டேர்மும் பார்த்தாச்சு, தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு லெசனும் பார்த்தாச்சு. இது வந்துட்டு ரெண்டாவது லெசன். இதில் மொத்தம் எவ்வளோ கேள்வி பார்க்க போகிறோம் அப்படின்னா மொத்தம் 91 கேள்வி. அது மட்டும் இல்லாமல் புக் பேக்கில் இருக்க கொஷின் அண்ட் ஆன்சரும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி, புவியை போன்று கற்பனையாக முப்பரிமாணத்தில் குறிப்பிட்ட அளவையில் உருவாக்கப்பட்டது புவி மாதிரி. ரெண்டாவது, இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. புவியின் பரப்பளவு 510.1 மில்லியன் சதுர கிலோமீட்டர். 3. புவியானது துருவ பகுதியில் தட்டையாக இருக்கும். 4. புவியானது நிலநடுக்கோட்டு பகுதியில் சற்று பருத்து இருக்கும். 5. புவியின் வடிவம் ஜியாய்டு வடிவம். 6. புவியின் சாய்வு கோணம் 23 1/2 டிகிரி. 7. புவியானது தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது மேற்கிலிருந்து கிழக்காக. அதாவது புவியானது மேற்கிலிருந்து கிழக்காக தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. 8. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. உலகில் முதன் முதலாக புவி மாதிரியை உருவாக்கியவர்கள் கிரேக்கர்கள். 9. கிரேக்கர்கள் புவி மாதிரியை உருவாக்கிய ஆண்டு கிபி, அதாவது பொது ஆண்டு 150. 10. முதலாம் ஆரியப்பட்டர் ஒரு இந்திய வானியல் அறிஞர். 11. முதலாம் ஆரியப்பட்டர் எழுதிய நூல் ஆரியப்பட்ட சித்தாந்தம். 12. ஆரியப்பட்டர் ஆரிய சித்தாந்தம் என்னும் நூலில் விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக நகர்வது போன்ற தோற்றம் புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் விளைகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். 13. புவியின் மீது கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள் அட்சக்கோடுகள். 14. புவியின் மீது செங்குத்தாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள் தீர்க்க கோடுகள். 15. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. முதன் முதலில் நில வரைபடத்தில் அட்ச தீர்க்க கோடுகளை வரைந்தவர் தாலமி. 16. தாலமி என்பவர் கிரேக்க ரோமானிய கணித வல்லுனர், வான் ஆய்வாளர், புவியியல் ஆய்வாளர். 17. தாலமி இயற்றிய நூல் ஜியோகிராஃபியா. 18. புவியின் மையத்தில் காணப்படும் 0 டிகிரி அட்சக்கோடு நிலநடுக்கோடு. 19. அட்சக்கோடுகளின் தொடக்கம் நிலநடுக்கோடு. 20. ஒவ்வொரு அட்சக்கோட்டிற்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பின் தூரம் 111 கிலோமீட்டர்.
21. 90 டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு நோக்கி செல்ல செல்ல அட்சக்கோடுகளின் நீளம் குறைந்து கொண்டே செல்கின்றது. 22. அட்சக்கோடுகளின் நீளம் 90 டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு நோக்கி செல்ல அதன் நீளம் குறைய காரணம் புவியின் கோள வடிவம். 23. அட்சக்கோடுகள் 90 டிகிரி வடக்கு 90 டிகிரி தெற்கு பகுதியில் கோடாக இல்லாமல் புள்ளியாக காணப்படுகின்றன. 24. புள்ளியாக காணப்படும் அட்சக்கோடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? வட துருவம் மற்றும் தென் துருவம். 25. நிலநடுக்கோட்டு பகுதியில் இருந்து வட துருவம் வரை வட அரைக்கோளத்தில் கிடைமட்டமாக வரையப்பட்ட கோடுகள் வட அட்சக்கோடுகள். 26. நிலநடுக்கோட்டு பகுதியில் இருந்து தென் துருவம் வரை தென் அரைக்கோளத்தில் கிடைமட்டமாக வரையப்பட்ட கோடுகள் தென் அட்சக்கோடுகள். 27. எத்தனை அட்சக்கோடுகள் புவியில் வரையப்பட்டுள்ளன? 181 அட்சக்கோடுகள். 28. இது பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. புவியின் நடுவில் வரையப்பட்டுள்ள நிலநடுக்கோடு மற்ற அட்சக்கோடுகளை விட நீளமாக காணப்படுவதால் பெருவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. 29. 0 டிகிரி நிலநடுக்கோட்டில் இருந்து 90 டிகிரி வடதுருவம் வரை உள்ள புவி பரப்பு பகுதி வட அரைக்கோளம். 30வது கேள்வி. 0 டிகிரி நிலநடுக்கோட்டில் இருந்து 90 டிகிரி தென் துருவம் வரையுள்ள புவி பரப்பு பகுதி தென் அரைக்கோளம். 31. 0 டிகிரி அட்சக்கோட்டிலிருந்து 23 1/2 டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு பகுதியில் வரையப்பட்டுள்ள அட்சக்கோடுகள் தாழ் அட்சக்கோடுகள். 32. 23 1/2 டிகிரி வடக்கு முதல் 66 1/2 டிகிரி வடக்கு வரையிலும், 23 டிகிரி 1/2 டிகிரி தெற்கு முதல் 66 1/2 டிகிரி தெற்கு வரையிலும் வரையப்பட்டுள்ள அட்சக்கோடுகள் மத்திய அட்சக்கோடுகள். 33. 66 1/2 டிகிரி வடக்கு முதல் 90 டிகிரி வடக்கு வரையிலும், 66 1/2 டிகிரி தெற்கு முதல் 90 டிகிரி தெற்கு வரையிலும் வரையப்பட்டுள்ள அட்சக்கோடுகள் உயர் அட்சக்கோடுகள். 34. சூரிய கதிர்கள் நிலநடுக்கோட்டு பகுதியில் செங்குத்தாக விழுகின்றன.
35. சூரிய கதிர்கள் துருவம் நோக்கி செல்ல செல்ல சாய்ந்த நிலையில் விழுகின்றன. 36. நிலநடுக்கோட்டிலிருந்து, அதாவது 0 டிகிரியில் இருந்து வடக்கில் கடகரேகை 23 1/2 டிகிரி வடக்கு வரை மற்றும் தெற்கில் மகர ரேகை வந்து 23 1/2 டிகிரி தெற்கு. சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழுவதால் அந்த பகுதியை வெப்ப மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 37. வட அரைக்கோளம் கடகரேகை 23 1/2 டிகிரி வடக்கு முதல் ஆர்டிக் வட்டம் 66 1/2 டிகிரி வடக்கு வரையிலும், தென் அரைக்கோளம் 23 1/2 டிகிரி தெற்கு மகர ரேகை முதல் 66 1/2 டிகிரி தெற்கு அண்டார்டிக் வட்டம் வரை மிதவெப்ப மண்டலம். அதாவது ஆர்டிக் வட்டத்தில் இருந்து தென்னரைக்கோளத்தில் அண்டார்டிக் வட்டம் வரை இருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து மிதவெப்ப மண்டலம். இது கடைசியில் நான் டயக்ராம் வச்சுருக்கேன், அதை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 38. வட அரைக்கோளம் ஆர்டிக் வட்டம் 66 1/2 டிகிரி வடக்கு முதல் வட துருவம் 90 டிகிரி வடக்கு வரையிலும், தென் அரைக்கோளம் அண்டார்டிக் வட்டம் 66 1/2 டிகிரி தெற்கு முதல் தென் துருவம் 90 டிகிரி தெற்கு வரையுள்ள மண்டலம் குளிர் மண்டலம். 39. அட்சரேகை. அட்சரேகை அகலாங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தீர்க்க ரேகையை நெட்டாங்கு அப்படின்னும், பூமத்திய ரேகையை நில நடுவரை அப்படின்னும், கடக ரேகையை கடக வரை அப்படின்னும், மகர ரேகையை மகர வரை அப்படின்னும் சொல்கிறாங்க. வேற பேருன்னு கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். 40. புவியின் மீது வடக்கு தெற்காக செங்குத்தாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள் தீர்க்க கோடுகள் அல்லது மெரிடியன்கள். இதே கிழக்கு மேற்காக அப்படின்னா அது அட்சக்கோடுகள். இது வடக்கு தெற்காக அப்படின்னு பார்த்தோம்னா தீர்க்க கோடுகள். 41. வட துருவத்தில் இருந்து தென் துருவம் வரை அரைவட்ட கோடுகளாக உள்ளவை தீர்க்க கோடுகள் அல்லது மெரிடியன்கள். 42. தீர்க்க கோடுகளில் 0 டிகிரி தீர்க்கக்கோடு முதன்மை தீர்க்கக்கோடு. 43. தீர்க்க கோடுகளின் எண்ணிக்கை 360 தீர்க்க கோடுகள். அட்சக்கோடுகளோட எண்ணிக்கை வந்து 181. தீர்க்க கோடுகளின் எண்ணிக்கை 360. 44. தீர்க்க கோடுகள் அனைத்தும் ஒன்றிணையும் பகுதி துருவப்பகுதி.
ஸோ எல்லா தீர்க்க கோடும் எங்கே ஒன்றிணையுது அப்படின்னா துருவ பகுதியில். 45 0 டிகிரியிலிருந்து 180 டிகிரி கிழக்கு வரை வரையப்பட்டுள்ள தீர்க்க கோடுகள் கிழக்கு தீர்க்க கோடுகள். 46 0 டிகிரியிலிருந்து 180 டிகிரி மேற்கு வரை வரையப்பட்டுள்ள தீர்க்க கோடுகள் மேற்கு தீர்க்க கோடுகள். 47 அரை வட்டமாக எதிரெதிரே காணப்படும் தீர்க்க கோடுகள் இணையும் பொழுது பெருவட்டம் உருவாகிறது. 48 பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. நிலநடுக்கோட்டு பகுதியில் தீர்க்க கோடுகளின் இடைவெளி 111 கிலோமீட்டர். 49 45 டிகிரி அற்ற பகுதிகளில் தீர்க்க கோடுகளின் இடைவெளி 79 கிலோமீட்டர். 50 தீர்க்க கோடுகள் துருவ பகுதிகளில் எவ்வாறு காணப்படும்? இடைவெளியின்றி. 51 0 டிகிரி தீர்க்க கோட்டில் இருந்து 180 டிகிரி தீர்க்க கோடு வரை காணப்படும் புவிப்பரப்பு பகுதி கிழக்கு அரைக்கோளம். 52 0 டிகிரி தீர்க்க கோட்டில் இருந்து 180 டிகிரி மேற்கு தீர்க்க கோடு வரை காணப்படும் புவி பரப்பு பகுதி மேற்கு அரைக்கோளம். 53 இங்கிலாந்து நாட்டின் லண்டனுக்கு அருகில் கிரீன்விச் எனும் இடத்தில் அமைந்திருப்பது ராயல் வானிலை ஆய்வு மையம். 54 ராயல் வானிலை ஆய்வு மையத்தின் வழியே செல்லும் தீர்க்க கோட்டினை தீர்க்க கோடுகளின் தொடக்க கோடாக வைத்து கொள்வதென அனைத்து நாடுகளும் ஒப்புக்கொண்ட இடம் பன்னாட்டு கருத்தரங்கு. 55 பன்னாட்டு கருத்தரங்கு எங்கு நடைபெற்றது? அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில். 56 அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெற்ற ஆண்டு 1884ஆம் ஆண்டு. 57 ராயல் வானிலை ஆய்வு மையத்தின் வழியே செல்லும் தீர்க்க கோடு எவ்வாறு வரையறுக்கப்பட்டது? 0 டிகிரி, அதுக்கப்புறம் முதன்மை தீர்க்கக்கோடு, அதுக்கப்புறம் கிரீன்விச் தீர்க்கக்கோடு, இது எல்லாமே சொல்லுவாங்க. ராயல் வானிலை ஆய்வு மையத்தின் வழியே போகிற தீர்க்கக்கோட்டை வந்து 0 டிகிரி தீர்க்கக்கோடுன்னு சொல்லுவாங்க, முதன்மை தீர்க்கக்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா கிரீன்விச் தீர்க்கக்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க.
58. தீர்க்க கோடுகளில் 180 டிகிரி தீர்க்க கோடானது டேஷ் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பன்னாட்டு தேதிக்கோடாக. 59. பன்னாட்டு தேதிக்கோடு எதன் வழியாக செல்கின்றது? பேரிங் நீர்ச்சந்தி வழியாக. 60. பசிபிக் பெருங்கடலில் அலாஸ்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் உள்ள நீர்ச்சந்தி பேரிங் நீர்ச்சந்தி. 61. பன்னாட்டு தேதிக்கோட்டை மேற்கிலிருந்து கிழக்காக ஒருவர் கடந்தால் ஒரு நாள் குறையும். மேற்கிலிருந்து கிழக்காக வந்தோம் அப்படின்னா ஒரு நாள் வந்து குறையும். இதே கிழக்கிலிருந்து மேற்காக போனோம் அப்படின்னா ஒரு நாள் வந்து கூடும். அதுதான் 62. பன்னாட்டு தேதிக்கோட்டை கிழக்கிலிருந்து மேற்காக கடந்தால் ஒருவர் கடந்தால் ஒரு நாள் கூடும். 63. எந்த கோட்டினை அடிப்படையாக கொண்டு உலகில் அனைத்து பகுதிகளிலும் தேதி நிர்ணயிக்கப்படுகிறது? பன்னாட்டு தேதிக்கோடு. 64. பன்னாட்டு தேதிக்கோடு நாடுகளுக்கு இடையே வளைந்து செல்கிறது. அதாவது நேராக வந்து போகாது, வளைந்து தான் செல்லும். ஏன் வந்து நேராக போகாது அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வரப்போ ஒரு நாட்டுக்குள்ளேயே ரெண்டு டேட்டு வந்து வரும் அப்படின்றதுனால இந்த பன்னாட்டு தேதிக்கோடு வந்துட்டு நாடுகளின் வழியே செல்கிறப்போ வளைந்து தான் வந்துட்டு போகும். 65. பன்னாட்டு தேதிக்கோடு வளைந்து செல்ல காரணம் ஒரு நாட்டிற்குள் இரண்டு தேதிகள் அமைவதை தவிர்க்க. 66. புவியின் மீது கற்பனையாக வரையப்பட்டுள்ள அட்சக்கோடுகள் மற்றும் தீர்க்க கோடுகளின் ஒருங்கிணைந்த அமைப்பு புவி வலைப்பின்னல். 67. புவியில் ஓர் இடத்தில் அமைவை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள தேவைப்படுவது அட்சக்கோட்டு பரவல், தீர்க்கக்கோட்டு பரவல். ஒரு இடத்தை வந்து துல்லியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எதன் மூலிமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அட்சக்கோடுகளோட பரவல்னாலையும் தீர்க்க கோடுகளோட பரவல்னாலையும் தான் வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியும். 68. வட துருவத்தையும் தென் துருவத்தையும் இணைத்து எத்தனை தீர்க்க கோடுகள் புவியின் மீது வரையப்பட்டுள்ளன? 360 தீர்க்க கோடுகள். 69. நேரம் எதன் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது? தீர்க்க கோடுகளின் அடிப்படையில். இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. 70. புவி தன் அச்சில் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் கால அளவு ஒரு நாள். 71. ஒரு டிகிரியை கடக்க புவி எடுத்துக்கொள்ளும் கால அளவு 4 நிமிடங்கள். 72. ஒரு மணி நேரத்தில் புவி எத்தனை தீர்க்க கோடுகளை கடக்கிறது? கிடைக்கிறது கிடையாது.
கடக்கிறது. எத்தனை தீர்க்க கோடுகள் அப்படின்னா 15 தீர்க்க கோடுகளை ஒரு மணி நேரத்தில் 15 தீர்க்க கோடுகளை வந்துட்டு புவி கடக்குது. ஸோ இது வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஸோ நம்மளோட நேரம் வந்து 24 மணி நேரத்திற்கு அப்படின்னு நம்ம கணக்கிடுறப்போ 24 × 60, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிஷம். அப்போ 24 × 60 போட்டோம் அப்படின்னா 1440 நிமிடங்கள். இப்போது புவி கோளத்தின் சுற்றளவு, புவி கோளத்தோட சுற்றளவு வந்துட்டு 360 டிகிரி. அப்போது 360 டிகிரின்றதுனால தான் 360 தீர்க்க கோடுகள் வந்து நம்ம பார்த்தோம். இதே அட்சக்கோடுகள் எத்தனை அப்படின்னா அது வந்துட்டு 181, தீர்க்க கோடுகள் வந்து 360. இப்போது 360 டிகிரி ஈக்குவல் டு இந்த 1440 நிமிடங்கள் வந்துட்டு வரும் 360 தீர்க்க கோடுகள் அப்படின்றதுனால. இப்போது ஒரு டிகிரியின் நேரம் நமக்கு வேணும் அப்படின்னா 1440 300 டிவைடட் பை 360 போட்டோம் அப்படின்னா ஒரு டிகிரியின் நேரம் வந்து 4 நிமிடங்கள் வந்து கிடைக்கும். அப்போது ஒரு டிகிரியை புவி வந்து கடக்க எடுத்துக்கொள்ளும் இந்த கால அளவு தான் 4 நிமிடங்கள். இப்போது ஒரு மணி நேரத்தில் எத்தனை தீர்க்க கோடுகளை கடக்கும் அப்படின்னா, ஒரு மணி நேரம் அப்படின்னா 60 நிமிடங்கள் டிவைடட் பை ஒரு டிகிரியை கடக்கணும்னா 4 நிமிஷம். அப்போ அந்த 4 போட்டோம் அப்படின்னா இந்த 15 டிகிரி வந்துட்டு நமக்கு கிடைக்கும். அப்போது ஒரு மணி நேரத்தில் எத்தனை தீர்க்க கோடுகளை புவி கடக்கும் அப்படின்னா 15 டிகிரி தீர்க்க கோடுகளை புவி வந்துட்டு கடக்குது. இதான் வந்துட்டு இதுக்கான அந்த டேட்டா. அடுத்து 73. ஒவ்வொரு தீர்க்க கோட்டிற்கும் நேராக சூரியன் உச்சியில் வரும்பொழுது நேரம் நண்பகல் 12 மணி. இதுவே தள நேரம். 74. 0 டிகிரி கிரீன்விச் தீர்க்க கோட்டிற்கு சூரியன் உச்ச நிலையில் வரும் இந்த இடத்திற்கு தள நேரம் நண்பகல் 12 மணி. 75. பன்னாட்டு திட்ட நேரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? GMT, அதாவது கிரீன்விச் மீன் டைம். 76. கிரீன்விச் தீர்க்கக்கோட்டில் நண்பகல் 12 மணி என்றால் அங்கிருந்து கிழக்கு தீர்க்கம் ஒரு பாகையில் பிற்பகல் 12 4 மணி, அதாவது 12 மணி 4 நிமிடம்.
77. கிரீன்விச் தீர்க்கக்கோட்டில் நண்பகல் 12 மணி என்றால் அங்கிருந்து மேற்கு தீர்க்கம் ஒரு பாகையில் முற்பகல் 11 மணி 56 நிமிடம். 78. எந்த ஒரு தீர்க்கக்கோட்டில் இருந்தும் கிழக்கே செல்ல செல்ல நேரம் கூடும். 79. எந்த ஒரு தீர்க்கக்கோட்டில் இருந்தும் மேற்கே செல்ல செல்ல நேரம் குறையும். 80. மெரிடியன் என்ற சொல் டேஷ் என்ற லத்தீன் மொழி சொல்லில் இருந்து வந்தது. மெரிடியான்ஸ். 81. மெரிடியன் என்பதன் பொருள் நண்பகல். 82. AM என்பது நண்பகலுக்கு முன்னதாக, அதாவது ஆன்டி மெரிடியன். 83. PM என்பது நண்பகலுக்கு பிறகு, போஸ்ட் மெரிடியன். 84. திட்ட தீர்க்கக்கோடு எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறது? இது 15 டிகிரி அல்லது 7 1/2 டிகிரியின் மடங்குகளாக. 85. இந்தியாவின் தீர்க்க கோடுகளின் பரவல் 68 டிகிரி 7- கிழக்கு தீர்க்கம் முதல் 97 டிகிரி 25- கிழக்கு வரை. 86. இந்தியாவின் வழியே எத்தனை தீர்க்கக்கோடுகள் செல்கின்றன? 29 தீர்க்கக்கோடுகள். 87. இந்தியாவில் எந்த தீர்க்கக்கோட்டினை ஆதாரமாக கொண்டு இந்திய திட்ட நேரம், அதாவது IST Indian standard time கணக்கிடப்படுகிறது? 82 1/2 டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோட்டினை. 88. 82 1/2 டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு எதன் வழியே செல்கிறது? உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் உள்ள மிர்சாப்பூர் வழியாக. 89. உலக அளவில் எத்தனை நேர மண்டலங்கள் உள்ளன? 24 நேர மண்டலங்கள். 90. ரஷ்யா நாட்டிற்கு எத்தனை நேர மண்டலங்கள் உள்ளன? 7 நேர மண்டலங்கள். 91. 0 டிகிரி தீர்க்கக்கோடு டேஷ் எனப்படுகிறது. கிரீன்விச் தீர்க்கக்கோடு மற்றும் முதன்மை தீர்க்கக்கோடு. ஸோ மொத்தம் 91 கேள்வி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து நம்ம முன்னாடி அங்கே கொஷின் பார்த்தது. அந்த 0 டிகிரியில் இருந்து 23 1/2 வடக்கு வரை, அதுக்கப்புறம் தெற்கு வரை இருக்கக்கூடியது வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
ஸோ வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த 66 டிகிரி தெற்கில் இருந்து 66 டிகிரி வடக்கு வரை இருக்கக்கூடியது மிதவெப்ப மண்டலம். ஸோ இந்த இடமும் இந்த இடமும் மிதவெப்ப மண்டலம், இது வந்து வெப்பமண்டலம். அதுக்கு மேலே இருக்கிறது மிதவெப்ப மண்டலத்துக்கு மேலே இருக்கிறது குளிர் மண்டலம். ஸோ சூரியனோட கதிர்கள் வந்து இங்கே கொஞ்சம் லைட்டாக தான் வந்து விழும், அதனால் இது வந்து குளிர் மண்டலம். அதுக்கப்புறம் நிலநடுக்கோடு வந்துட்டு 0 டிகிரி, கடக வரை வந்து 23 1/2 வடக்கு வந்து கடக வரை அப்படின்னும், அதே 23 டிகிரி 23 1/2 தெற்கு வந்துட்டு மகர வரை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 66 டிகிரி 1/2 66 1/2 டிகிரி வடக்கு, அதை வந்து ஆர்டிக் வட்டம் அப்படின்னும், 66 1/2 தெற்கு அண்டார்டிக் வட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ 90 டிகிரி வடக்கு சைடு இருக்கிறது வடதுருவம் அப்படின்னும், 90 டிகிரி தெற்கு சைடு இருக்கிறது தென் துருவம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்க்கலாம். புவியின் வடிவம். புவியின் வடிவம் வந்துட்டு ஜியாய்டு வடிவம். வடதுருவம் என்பது எதை பார்த்தோம்? இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தோம். 90 டிகிரி வடக்கு அட்சக்கோடு. மூணாவது கேள்வி, 0 டிகிரி முதல் 180 டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு வரை காணப்படும் புவி பகுதி இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஸோ 0 டிகிரியில் இருந்து 180 தீர்க்கக்கோடு இருக்கக்கூடிய புவி பகுதி வந்துட்டு என்ன மாதிரி அழைக்கிறாங்க அப்படின்னா கிழக்கு அரைக்கோளம். கிழக்கு அரைக்கோளம். அதுக்கப்புறம் நாலாவது 23 1/2 டிகிரி வடக்கு அட்சக்கோடு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஸோ வடக்கு இருக்க அட்சக்கோடு இப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்தோம். கடக வரை, கடக வரையா வரும் 23 வடக்கு, ஆமாம் கடக வரை, கடக வரை தான். அதுக்கப்புறம் 180 டிகிரி தீர்க்கக்கோடு என்பது, 180 டிகிரி தீர்க்கக்கோடு அப்படின்றது பன்னாட்டு தேதிக்கோடு. அதுக்கப்புறம் ஆறாவது கேள்வி, கிரீன்விச் முதன்மை தீர்க்கக்கோட்டிற்கு நேர் உச்சியில் சூரியன் இருக்கும்பொழுது அவ்விடத்தின் நேரம் நண்பகல் 12 மணி. ஒரு நாளுக்கு எத்தனை நிமிடங்கள்? நம்ம பார்த்தோம் 1440 நிமிடங்கள். 24 × 60 போட்டோம்னா 1440 நிமிடங்கள்.
எட்டாவது கேள்வி, கீழ்காணும் தீர்க்க கோடுகளில் இந்திய திட்ட நேர தீர்க்க கோடாக உள்ளது எது? இந்திய திட்ட நேர தீர்க்க கோடாக இருக்கிறது 82 1/2 டிகிரி கிழக்கு. அதாவது அலகாபாத்தில் மிர்சாப்பூர் வழியாக போகுதில்ல அந்த தீர்க்க கோடு, அதை வச்சு தான் நம்மளோட இந்திய திட்ட நேரம் வந்துட்டு கணக்கிடுறாங்க. 9, அட்சக்கோடுகளின் மொத்த எண்ணிக்கை. அட்சக்கோடுகள் வந்துட்டு 181. 10, தீர்க்க கோடுகளின் மொத்த எண்ணிக்கை வந்துட்டு 360 தீர்க்க கோடுகள். அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்க. ஃபஸ்ட்டு கூற்று, புவி கோள வடிவமாக காணப்படுகிறது. கரெக்டு. புவியின் வடிவம் ஜியாய்டு என அழைக்கப்படுகிறது. இதுவும் கரெக்டு. புவி தட்டையான வடிவத்தில் உள்ளது. இது தப்பு. ஸோ இதில் வந்துட்டு எது கரெக்டு அப்படின்னா 1 மற்றும் 2 சரி. அதுக்கப்புறம் ரெண்டாவது கூற்று வந்துட்டு புவியில் அட்சக்கோடுகள் ஒரு இடத்தின் அமைவிடத்தை கண்டறியவும் வெப்ப மண்டலங்களை கணக்கிடவும் பயன்படுகிறது. இது வந்து கரெக்டு. புவியில் தீர்க்க கோடுகள் ஒரு இடத்தின் அமைவிடத்தை கண்டறியவும் நேரத்தை கணக்கிடவும் பயன்படுகின்றன. இதுவும் வந்துட்டு கரெக்டு தான். தீர்க்க கோடுகள் வந்துட்டு நேரம், அட்சக்கோடுகள் வந்துட்டு வெப்பமண்டலங்களை கணக்கிட. ஸோ இது வந்துட்டு இரண்டு கூற்றுகளும் சரி. எதனா மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. பெருவட்டம் என அழைக்கப்படும் அட்சக்கோடு. பெருவட்டம் என அழைக்கப்படக்கூடிய அட்சக்கோடு வந்துட்டு நிலநடுக்கோடு. இரண்டாவது, புவியின் மீது கிழக்கு மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கோடுகள். கிழக்கு மேற்காக, கிழக்கு மேற்காக அப்படின்றப்போ அது வந்து அட்சக்கோடுகள். கிழக்கு மேற்காக அட்சக்கோடுகள். இதே வடக்கு தெற்காக அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்துட்டு தீர்க்க கோடுகள். அதுக்கப்புறம் மூன்றாவது, புவியில் 90 டிகிரி அட்சங்கள் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. ஸோ இதுதான் புவி அப்படின்னா இங்கே தான் இருக்கும் 90 டிகிரி. இது வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா துருவம். அதுக்கப்புறம் 4, முதன்மை தீர்க்கக்கோடு டேஷ் என அழைக்கப்படுகிறது. முதன்மை தீர்க்கக்கோடு வந்து கிரீன்விச் தீர்க்கக்கோடு. கிரீன்விச் தீர்க்கக்கோடு. 5, உலகின் நேர மண்டலங்களின் எண்ணிக்கை. மொத்தம் வந்துட்டு எத்தனை நேர மண்டலங்கள் இருக்குது அப்படின்னா 24 நேர மண்டலங்கள். அதுக்கப்புறம் பொருந்தாததை வட்டமிடுக.
பொருந்தாதது எது அப்படின்னா வடதுருவம், தென்துருவம், நிலநடுக்கோடு, பன்னாட்டு தேதிக்கோடு. பொருந்தாதது பன்னாட்டு தேதிக்கோடு. ரெண்டாவது மகர ரேகை, கடகரேகை, நிலநடுக்கோடு, முதன்மை தீர்க்கக்கோடு. இதில் பொருந்தாதது முதன்மை தீர்க்கக்கோடு. அதுக்கப்புறம் 3 வெப்பமண்டலம், நேரமண்டலம், மிதவெப்ப மண்டலம், குளிர்மண்டலம். வெப்பமண்டலம், மிதவெப்ப மண்டலம், குளிர்மண்டலம். இதில் பொருந்தாதது நேரமண்டலம். 4 ராயல் வானிலை ஆய்வு மையம், முதன்மை தீர்க்கக்கோடு, கிரீன்விச் பன்னாட்டு தேதிக்கோடு. முதன்மை தீர்க்கக்கோடு, கிரீன்விச் பன்னாட்டு. இதில் பொருந்தாதது ராயல் வானிலை ஆய்வு மையம். 5 10 டிகிரி வடக்கு, 20 டிகிரி தெற்கு, 30 டிகிரி வடக்கு, 40 டிகிரி மேற்கு. ஸோ இது வடக்கு தெற்கு, இது மட்டும் மேற்கு. அப்போது 40 டிகிரி மேற்கு வந்து பொருந்தாதது. அதுக்கப்புறம் கடைசியாக வந்துட்டு பொறுத்துக. பொறுத்துக பார்த்தோம் அப்படின்னா 0 டிகிரி அற்றக்கோடு, 0 டிகிரி அற்றக்கோடு வந்துட்டு நிலநடுக்கோடு, 0 டிகிரி தீர்க்கக்கோடு, 0 டிகிரி தீர்க்கக்கோடு கிரீன்விச். அதுக்கப்புறம் 180 டிகிரி தீர்க்கக்கோடு, 180 டிகிரி தீர்க்கக்கோடு வந்துட்டு பன்னாட்டு தேதிக்கோடு, 90 டிகிரி அற்றக்கோடு வந்துட்டு துருவம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்துட்டு 4 3 2 1. ஸோ இதில் இருந்தது நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. எதாவது மிஸ்டேக் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.